எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். நேற்று நாம் ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். கடற்கரையில் குளிக்க போன இடத்துல வன்னிய பெண்கள் அப்படின்னு தெரிஞ்சு அந்த பெண்கள் கிட்ட அத்துமீறலில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காங்க. குறிஞ்சிப்பாடி லெனின் நகரை சார்ந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் மிக மிக கஞ்சா போதையில் வேணுனே போயிட்டு பெண்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தகாத பாலியல் சீண்டலும், அதே சமயம் அவர்களுக்கு உறுதுணையாக வந்திருந்த அவங்களுடைய கணவன்மார்களே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கொச்சையாகும். அதே சமயம் வந்து ஒரு தங்கை வந்து கையில் வந்து அக்னி கலசம் போட்டதுனால மிக மிக கேவலமான கெட்ட வார்த்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சுருக்காங்க. இந்த பிரச்சனையை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கை குடும்பத்தார் வந்து அவர்கள் மேலே வழக்கு தொடுத்திருக்காங்க. அந்த வழக்கின் மூலமாக காவல்துறை அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்து அவர்களை சிறையில் அடைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து வந்துச்சு. உண்மையாகவே அந்த விஷயத்தை நம்ம வரவேற்கிறோம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மாவீரன் மஞ்சள் படை தலைவராக இருக்கிற தம்பி கனலரசன் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட தங்கை குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் சந்திச்சிருக்கிறாரு. நேரில் போய் சந்திச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. ஆறுதல் மட்டும் கிடையாது, நாளைக்கு பின்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நாங்கள் இருக்கோம், கவலைப்படாதீங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு.
தான் நான் இன்னைக்கு நைட்டே வரணும்னு கிளம்பி வந்தேன். இல்லைன்னா நான் காலையில கூட வந்திருப்பேன். நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, நான் வெளில இருந்து நேரா இங்கதான் வரோம். நம்மளுக்கு நம்ம சமுதாயத்துக்கு நம்ம 10 பேர் நிக்கிறோன்றது தெரிஞ்சாதான் கிட்ட வர பயப்படுவான். நாளைக்கு அவன் 10 பேர் சண்டை போட்டா நமக்கு சண்டை போட தெரியாம இல்ல திருப்பி அடிக்க தெரியாம இருக்கா? அதெல்லாம் விட்டுட்டு போக கூடாது. நம்ம போய் வரட்டும், இவங்க 2 பேரும் பிடிக்கிறாங்களா பாப்போம். நாங்க இப்ப டிஎஸ்பிக்கும் எஸ்பிக்கும் நாங்க பேசுறோம். நாங்க ஸ்டேஷன்ல பேசிட்டு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணுமோ நாங்க அதை
அவன் என்னை கூப்பிட்டு மிரட்டினான்ல, இதை கலசத்தை பார்த்துட்டு கூப்பிட்டு மிரட்டினா அவன் வந்து கிரீன் கலர் டிஷர்ட் போட்டிருந்தான். அவனை மட்டும் காணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவனோட அண்ணனா யாருன்னு தெரியல, போலீஸ்ன்ற மாதிரி அங்க பேசிட்டு இருந்தாங்க. இது யாருன்னு இந்த வீடியோ வச்சு கேட்டுட்டு இருக்கும்போது அங்க இருந்த பையனோட ஒருத்தங்க அண்ணன் போலீஸ் அப்படின்ற மட்டும் தெரியும். ஆனா யாரோட அண்ணன் என்னன்றது
அவனை என்ன ஒரு அவன் தேகம் இல்லையா?
தேவலி தான் போட்டிருக்கு பேப்பர்ல, தேவலி தான்.
டெல்லி
இல்ல அந்த பையன் தேகம். இப்ப இவங்க பாப்பா சொல்ற உங்க பையன் தேகம் இல்லையா?
டெல்லி நகர், டெல்லி நகர்.
அவனுக்கு பொதுவா எல்லாமே தியாகவல்லி தான்.
சரி, நம்ம சாமி கச்சேரி இருக்குல்ல,
அவ்வளவுதான். அதான் சொல்றேன், அது தியாகவல்லி வந்து வன்னியர் கிராமம். அது
சாமி கச்சேரி அதான்.
இல்லைண்ணே, அதான் நம்ம பெல்ட்ல
ஏதோ ஒரு ஓரத்துல ஒரு தெரு இருந்திருக்கு. அது மாதிரி பக்கத்துல
அதே இப்ப அந்த பீச்சுக்கு போற வழியில அவங்க பேரு.
ஓரத்துல இருக்கு, பீச் ஓரத்துல இருக்கு. அது என்னன்னா அந்த அளவு தைரியம் வருது பாருங்க. அப்ப நம்ம ஒரு ஃபேமிலியா போறாங்க.
ஆமா ஆமா.
இவனோட என்ன இன்னைக்கு டெல்லியில எவ்வளவு குழந்தைங்களை ரேப் பண்றான்னு நம்ம கேள்விப்படுறோம். அந்த மாதிரி இவனை போற வர பொம்பளைங்கள்ட்ட பண்ற அளவுக்கு இருக்குன்னா அந்த அளவுக்கு எங்க இருந்து வருது தைரியம்?
அவன் அந்த கம்ப்ளிமெண்ட்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அங்கதான் கொஞ்சம் டாமினேஷனா இருப்பான்.
நம்ம
அங்கதான் இந்த ஊராட்சி தகராறு பண்றது.
அங்க கூட நாலு பசங்க போனதுனால இப்படி ஆச்சு. வெறும் பொண்ணுங்க ஒரு நாலு பசங்க காலேஜ் பொண்ணுங்களா.
இந்த இடத்துல நான் தம்பி கனலரசன் அவர்களுடைய இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். ஏன்னா அந்த தங்கை வந்து நேரடியாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் கூட ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பாதிக்கப்படும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்புல இருந்தும் அனைத்து வன்னியர் சமூகத்துடைய அமைப்புகள் இருந்தும் வந்து ஆதரவு கரம் நீட்டணும். இதுதான் வந்து வன்னியர் சமூகத்துடைய ஒற்றுமையாக நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை வந்து மாவீரன் மஞ்சள் படை தலைவராக இருக்கிற தம்பி கனலரசன் அவர்கள் வந்து செஞ்ச விஷயத்தை உண்மையாகவே நான் மனசார வந்து பாராட்டுறேன், வரவேற்கிறேன். இப்படியாப்பட்ட செயல்பாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்குள்ள கண்டிப்பாக தேவையும் கூட. ஏன்னா அந்தந்த பகுதிகளில் இருக்கிற அனைத்து அமைப்புகளுமே வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்த யாரோ ஒருவருக்கு அவங்க கட்சியை தாண்டி வன்னியர் அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா அவர்களுக்காக நம்ம வந்து களத்தில் நிற்கணும், அவர்களுக்காக நாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கணும், பாதுகாப்பு அரணாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செயல்படணும். அப்படியாப்பட்ட செயல்பாடுகள் மட்டும்தான் இந்த சமூகத்தை வந்து நம்மளை முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை பாதைக்கு எடுத்துகிட்டு போகும். ஒற்றுமை பாதையை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அடுத்த தலைமுறை நல்ல வழியில் நல்ல விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுவதற்கு இது போன்ற ஒற்றுமை செயல்பாடுகள்லாம் மிக மிக தேவையும் கூடன்றத ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா விமலவர்மன் சொல்லிக்க விரும்புகிறேன். தம்பி கனலரசன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைந்த அந்த தங்கை அவர்களுக்கும் வந்து தொடர்ந்து பல அமைப்புகள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து அவர்களுக்கு பாதுகாப்பாக அந்த பகுதியில் இருக்கணும் அப்படின்னு அன்போடு சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா வன்னியர் சமூகத்துக்குள்ள வன்னியர் பெண்களோ இல்லை வன்னியர் சமூகத்தை சார்ந்த யாரோ ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவர்களுக்காக நாம் களத்தில் இறங்கணும். இல்லை களத்தில் இறங்கலை அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கணுன்றத மீண்டும் மீண்டும் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள்கிட்டையும் விமலவர்மன் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.